హలో ఫ్రెండ్స్ వెల్కమ్ బ్యాక్ కేపే స్టోర్ చానల్ నడబర్లే இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு தாள்களையும் ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் சூப்பராக விருச்சகராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம் ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு எச்சரிக்கையான மாதம் இந்த மாதத்தில் ரெண்டு சூரிய கிரகணம் நடந்தது சாரி ஒரு சூரிய கிரகணம் ஒரு சந்திர கிரகணம்ட்டு ரெண்டு கிரகணமானது நடந்தது செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு சந்திர கிரகணமும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு சூரிய கிரகணமும் நடந்தது இதோடு இந்த சூரிய கிரகணம் நடந்த அன்னைக்கு தான் மகாலய பச்சா அம்மாவாசையோ செப்டம்பர் இருபத்தி ஒன்று கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசியுடைய ஆறாம் நாள் வந்து மகாலிபட்ச அமாவாசையானது வந்தது அதே நாளில் இந்த ஆண்டுடைய சூரிய கிரகணமும் ஏற்பட்டது இந்த அமாவாசை அன்னைக்கு கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிறைய யோகங்களை உருவாக்குது இந்த யோகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையிலையும் பலனை கொடுக்க செய்யும் அப்படி கொடுக்க செய்யக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசை பலனை ஷேர் பண்ணிகிட்டே வரேன் அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பிரச்சக ராசினியர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் விருச்சக ராசியில் பிறந்த நேர்கள் அத்தனை பேரும் வீடியோவ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் ஸோ உங்கள் ராசிக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசிலே நீங்கள் ஒரு பரிகாரம் செய்திருக்கணும் அமாவாசையில் பரிகாரம் செய்யலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க இதை நீங்கள் பண்ணுறதுனால உங்களோட தலையெழுத்து இன்னும் மாறும் அதனால் முதல்ல பரிகாரம் செய்யறத வந்து பார்க்கலாம் அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஆக்சுவலி உங்களுடைய வாழ்வில் தீராத கஷ்டம் என்ற ஒன்று கட்டாயம் இருக்கும் அந்த கஷ்டத்தை சரி செய்ய எவ்வளவோ இறை வழிபாடு செய்திருப்பீங்க எவ்வளவோ வேண்டுதல்களையும் நிறைவேற்றிருப்பீங்க ஆனால் உங்களுடைய கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கெடுத்துருக்காது அப்பேற்பட்ட ஒரு துன்பம் விலக இந்த பரிகாரத்தை இன்று செய்து பாருங்க இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள் ஆக்சுவலி இந்த பரிகாரத்தை நீங்கள் அமாவாசைக்கே துவங்கியிருக்கணும் இருந்தாலும் இன்னைக்கு துவங்குங்க அடுத்து அமாவாசை திதி வருவதற்குள் உங்களுடைய அந்த குறிப்பிட்ட தீராத துன்பத்திற்கு ஒரு தீர்வின கடவுள் நிச்சயம் காண்பித்து கொடுப்பார் இந்த பிரச்சனைக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை உங்களுடைய மனதிற்கு உங்களுக்கு சுமையை தரக்கூடிய பாரம் எது கஷ்டம் எதுன்னு தெரியும் அதுக்காகவே இந்த பரிகாரம் செய்யலாம் உதாரணத்திற்கு திருமணம் வேண்டுமா கடன் சுமை குறைய வேண்டுமா உடல் உபதைகள் தீர வேண்டுமா குழந்தை வர வேண்டுமா அல்லது கணவருக்கு வேலை வேண்டுமா இல்லை மனைவிக்கு ஆரோக்கிய தேவையா இந்த மாதிரி எது வேண்டும் வேண்டுமென்றாலும் அந்த இறைவனிடம் கேளுங்க முன்னேறிடம் கேளுங்க குலதெய்வத்திடம் கேளுங்க நிச்சயம் நீங்கள் கேட்டது உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் கெடுத்துவிடும் அப்பேற்பட்ட பரிகாரம் தான் இது இது செய்வதற்கு ஏதேனும் சிரமம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை மிக மிக சுலபமான பரிகாரம் தான் இது எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம் வாங்க தினமுமே காலையில் நீங்கள் எந்திரிச்சு சமைப்பதற்கு முன்பு ஃபர்ஸ்ட்டு வேலையாக ஒரு சின்ன டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு பாத்திரத்திலோ அல்லது ஒரு கேரி பேக்ல சேகரித்து வர வேண்டும் இவ்வளவு தான் பரிகாரம் தினமும் அந்த பச்சரிசியை எடுத்து அந்த பயில சேகரிக்கும் போது முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கொள்ள வேண்டும் அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் பாவங்கள் செய்து இருந்தால் ஏதேனும் தவறுகள் செய்து இருந்தால் அதற்கான மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்து கொள்ளுங்க ஸோ இது அமாவாசைக்கே தொடங்கியிருக்கணும் இருந்தாலும் பரவாயில்ல இன்றைக்கி இந்த பரிகாரத்தை செய்ய தூங்குங்க தின ஒரு டம்ளர் பச்சரிசி தனியாக சேகரிங்க அடுத்த அமாவாசை நாள் அன்று ஒரு குறிப்பிட்ட அளவு அரிசி சேர்ந்து இருக்கும் அல்லவா அந்த அரிசியோடு அரை கிலோ வெல்லம் சேர்த்து நூறு எம்எல் குறைந்தபட்சம் நெய் வாங்கி அந்த பச்சரிசியுடன் வைத்து யாராவது ஒருவருக்கு இது அப்படியே தானம் கொடுத்து விட வேண்டும் அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு நெய் வாங்கி கொடுக்க முடியும் என்றாலும் இந்த அரிசியோடு வைத்து அந்த நெய்யை தானம் கொடுக்கலாம் இவ்வளவுதான் பரிகாரம் தானம் கொடுத்து விட்டு திரும்பி பார்க்காமல் வீட்டுக்கு வந்து முகம் கை கால்களை அலம்பிக்கொண்டு உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யணும் இந்த பரிகாரத்தை மட்டும் விருச்சகராசிக்காரங்க முறை செய்து பாருங்கள் உங்கள் வேண்டுதலால் உடனே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்கள படிக்கோ எந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று அமாவாசனால் இந்த பரிகாரத்தை தூங்குறீங்களோ இந்த வேண்டுதல் அடுத்த அமாவாசை திதியில் படித்திருக்கோம் இதுதான் இந்த வேண்டுதலுக்கும் பிரார்த்தனைக்கும் உண்டான மகிமை முன்னோர்களையும் குலதெய்வத்தை நினைத்து தினமும் ஒரு கைப்பிடி பச்சரிசி தானம் செய்வதாக இதை செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு தலையெழுத்து மாறும் நீங்கள் கொடுத்த இந்த தானம் உங்கள் கர்ம வினைகளை எல்லாம் கழித்தோ உங்களுக்கான நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கோ நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரம் செய்து நல்ல பலனை பெறுங்க ஸோ நம்பிக்கையோடு செய்ங்க அதுதான் இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப முக்கியம் நம்பிக்கை இல்லாமல் செய்திங்கன்னா உங்களுக்கு பழிக்காது அதனால் நம்பிக்கையோடு மட்டும் செய்ங்க இப்போ உங்கள் ராசிக்காரங்களுக்கு அமாவாசை பலன்கள் முழுமையாக பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் என்னங்கிறத சொல்கிறேன் அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க விருச்சக ராசிக்காரங்க விஷாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும் அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சக ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநில என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன் அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க ராசியில் சந்திரன் சுகஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு அஷ்டமஸ்தானத்தில் குரு பாக்கியஸ்தானத்தில் சுக்கரன் தொழில் ஸ்தானத்தில் சூரிய புதன் கேது லாபஸ்தானத்தில் செவ்வாய் இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது இதில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்திலிருந்து புதன் ஐன சைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு இந்த ஒரு கிரக மாற்றம் மட்டும் இருக்குது இந்த கிரக மாற்றம் நிலைகள் இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் வந்து சுகதர்கள் கணிச்சிருக்காங்க ஸோ என்ன பலன்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம் எந்த ஒரு விஷயத்திலுமே அவசரம் காட்டினாலும் அதே நேரத்தில் அதில் உள்ள நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடிய விற்சக ராசிக்காரங்களுக்கு இனி நாட்கள் வீடுமனை வாகனம் சம்பந்தமான காரியங்களில் எதிர்பார்த்த பலன்கள் கெட்டோ காரிய தடை தாமதம் ஏற்படும் எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காம எழுப்பறியாக இருக்கோ ஆனாலும் மன மகிழும்படியாக எல்லாம் உங்களுக்கு நடந்து முடியும் தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும் பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்கோ கொடுக்கல் வாங்கல இருந்த சுணுக்க நிலம் மாறும் பணவரவு உங்களுக்கு இருக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியது இருக்குது உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பதில் எந்த இடையூறும் இருக்காது அதேபோல போல் குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் மாறும் ஆனாலும் அனைத்து விஷயங்களையும் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன ஏற்பட்டு நீங்கோ பிள்ளைகள் பற்றிய கவலை உண்டாகோ நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் வெற்றி தரும் அதனால் நிதானமாக செயல்படுங்க பெண்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும் தொகுதி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியம் கட்சி தலைமையின் அன்புக்கு பாத்திரமாவது உறுதி அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவருடைய கவனத்தை ஈர்ப்பீங்க படைப்புகளை வெளியிட சில போராட்டங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும் இருந்தாலும் இரண்டாம் த டே உங்களுக்கு சக்ஸஸ் தான் மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறையும் அதிக மதிப்பெண் எடுக்க இன்ட்ரெஸ்டாக படிக்கணும் அது ரொம்ப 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 முக்கியம் இதே விஷயமாக நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இனி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரோ எவை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க கடவுள் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கோ பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் கூடும் அனுஷம்ன பிறந்தவங்களுக்கு இனி இழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவு பெறும் மனதில் உற்சாகம் அதிகரிக்கும் உத்தியோக தொடர்பான பிரச்சனை குறையும் தேவையான உதவி கிடைக்கும் கடன் பிரச்சனை குறையும் முன்னேற தேவையான உதவிகள் கூட கிடைக்கும் அப்புறம் கேட்ட இதில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு விற்சகராசிக்காரங்களுக்கு வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும் எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் விமர்சனம் கிடைக்கும் திடீர் கோபம் ஏற்படும் வீண் செலவு இருக்கும் பிடிவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும் ஸோ இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை வெறுச்சக ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பயன்பெறுங்க நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களுக்கு விருச்சகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும் இதே போல் புதிய அப்படியான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் ஸோ அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படீடான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்படியான தவள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் தேங்க்யூ